அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவு 8 செலவு 10 என்று வரவுக்கு மீறிய செலவால் திண்டாடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சனி வக்ரத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி. அவர் மிக வலுவாக வக்ரகதியில் திரும்புவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட மிக பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தாது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். அது மட்டுமல்லாது தாய்வழி உறவு பலப்படக்கூடிய வகையில் நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மன குறைகளும் கவலைகளும் நீங்கக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்து காரிய வெற்றி அடையாத பல காரியங்களில் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எளிதில் காரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை சுகஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலும் இந்த வேலையை மகிழ்ச்சி நிறைந்த நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கும்.